வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை genreviews dot online sponsor பண்ணுறாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தாராபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற சீத்தக்காடு அப்படின்ற ஒரு நீர் நீர்த்தேக்கத்தை பற்றி. இந்த நீர்த்தேக்கம் பார்த்திங்க அப்படின்னா ஹாலிடேஸில் குடும்பத்தோடு போய் ஒரு நாள் ஃபுல்லாக செம்ம என்ஜாய் பண்ணிட்டு வர மாதிரி ஒரு அருமையான பிளேஸு. தாராபுரத்துலேருந்து பழனி, அதாவது அலங்கியம் மானூர் ரோட்டில் பழனி போகிற வழியில் இந்த இடம் இருக்குது. தாராபுரத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் இருக்குது. இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ள வண்டிங்க டூ வீலர்ஸ் அலௌடு கிடையாது. ரோட்டில் நிப்பாட்டிட்டு இப்போது நம்ம காட்டுற இந்த பாதையில் தான் முன்னாடி போயிட்டுருக்கணும். ஒரு அரை கிலோமீட்ரு நடக்க வேண்டியது வரும் உள்ளே. அந்த அரை கிலோமீட்ரு உள்ளே போயிட்டோம் அப்படின்னா அங்கே போயிட்டு நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு எப்போவுமே நம்ம நினைவில் இருக்கிற மாதிரி ஒரு அருமையான பிளேஸ் இது. தாராபுரம் அதை சுற்றி இருக்க பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரையான இடம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிகிட்ருப்பாங்க. ஆனால் அங்கேயும் இந்த மாதிரி ஒரு செம பிளேஸ் இருக்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. அதனால் இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் வருஷத்தில் எப்போ வேணாலும் இங்கே வரலாம். எப்போவுமே தண்ணி இருக்குங்க. இது வந்து நம்ம அமராவதி ஆற்றின் குறுக்க இந்த அணையை கட்டி வச்சுருக்குறாங்க. ஹாலிடேஸில் வந்தீங்கன்னா இங்கே நிறையா கூட்டம் அதிகமாக இருக்கும். நிறைய கெடா வெட்டு ஃபங்க்ஷன் அந்த மாதிரியெல்லாம் நடந்துகிட்ருக்கும். இப்போ நம்ம அந்த அணைக்கட்டு பகுதியை நெருங்கிட்டோம். இங்கே பார்த்தீங்களா, பார்க்குறதுக்கே ஒரு ரம்மியமான அழகான பிளேஸ் இது. சுற்றிலும் பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு, மரங்கள், தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு அருவியிலேருந்து விழுகிற மாதிரி இதுலேருந்து வழிஞ்சு விழுகும் இந்த அணைக்கட்டுலேருந்து. ஃபேமிலியோடு போய் குளித்து என்ஜாய் பண்ணிட்டு வர்றதுக்கு செம்ம பிளேஸ். ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் செமையாக ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம் இந்த இடத்துல. பார்க்குறதுக்கே அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். தண்ணி இந்த அணைக்கட்டுலேருந்து வழிஞ்சு ஓடுறது. நம்ம இதுக்காக Courtallam, Thirumurthy falls, monkey falls அவ்வளோ தூரம்லாம் போக தேவையில்லை. இங்கேயே நம்ம அதுக்கான வியூவெல்லாம் பார்க்கலாம். என்ஜாய்மெண்ட்டும் அந்தளவுக்கு இருக்கும். அப்புறம் வருஷத்தில் வந்து நீங்கள் எப்போ வேணால் வரலாம். இந்த தண்ணி வழியிறது வந்து இந்த அவங்க டேம்லேருந்து தண்ணி எடுத்து விட்டாங்கன்னா அந்த சமயத்தில் வழியும். மற்ற டயத்தில் இந்த தண்ணி பார்த்திங்களா கடல் மாதிரி தண்ணி ஃபுல்லாக. இதில் நம்ம எப்போவுமே குளித்து என்ஜாய் பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு முதல்ல இருக்குது அது இதுன்னுலாம் சொல்லியிருக்காங்க முன்னாடி. நம்ம ஒரு ஒரு சில இடங்கள்ல இருக்கத்தான் செய்யும். ஆனால் நம்ம வந்துட்டு கொஞ்சம் சேஃபாக தான் போயிட்டு வந்துக்கணும். ஏன்னா பாம்பு முதலையெல்லாம் அதாவது அது பாட்டில் இருக்கும். நம்ம போய் அதை துன்பம் பண்ணுறப்ப தான் அது நம்மளை இது பண்ணும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். குளித்து முடிச்சுட்டு இங்கே இருக்கிற கருப்பர் சாமியை சந்தோஷமாக வழிபட்டு அருமையாக குடும்பத்தோடு போயிட்டு வர்றதுக்கான செம்ம பிளேஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.